அடுத்ததான் நம்ம பார்க்க போறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க பதிவுகளை பார்க்கும்போது மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். விருச்சிக ராசி. விருச்சிகத்துக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
விருச்சிக ராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த வருடம். அது ஏன்?
ஓகே, இந்த விருச்சிக ராசிக்கான பரிகாரம் என்ன பண்ணலாம்? சிறப்பு. விருச்சிக ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு ரொம்ப அருமையான பதிவா கொடுத்தீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். 2026 இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி அமைய போகுது, இந்த 365 நாட்கள்ல எதெல்லாம் எனக்கு சாதகமான நாட்கள், அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்க்க போறோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க பதிவுகளை பார்க்கும்போது மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். விருச்சிக ராசி. விருச்சிகத்துக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களே, I love you all. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் யாருக்கிட்டையும் ஜாதகம் பார்க்கக்கூடாது, நீங்கள் எங்கிட்ட மட்டும்தான் பார்க்கணும். புத்தாண்டு பலனை நீங்கள் என்னோட மட்டும்தான் கேட்கணும். அதனால் I'm very possessive. நீங்களும் அதே பொசசிவோடு இருங்க. உங்களுக்கு சிறப்பு சலுகைகள்லாம் நான் கொடுத்துருக்கேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த வருடம். அது ஏன்? ஏன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படி தான் சார் சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. 2026 குரு பகவான் உச்சம் பெறுகிறார், உலகத்துக்கே தெரியும். உங்களுக்கு மட்டும்தான் 9ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு பேர். அப்போ 9ஆம் வீட்டு குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடியவர் இவர். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. வறுமையை ஒழிக்கக்கூடியவர் குரு, உங்களுடைய வாய்ப்புகளை தரக்கூடியவர் குரு, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த 9ஆம் இடத்து குரு புதிய உலகத்தை உருவாக்கப் போகிறார். நான் ஒரு சாதாரண ஆளாக இருந்தேன், சும்மா நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தேன், ஒரு விளையாட்டாக ஒரு ஸ்தாபனம் தொடங்கினேன், விளையாட்டாக ஒன்று பண்ணேன். இன்றைக்கி பார்த்தா அது இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது, ஒரு விருட்சம் ஆயிடுச்சு. இந்த கடந்த போன வருடம் ஒரு அனகோண்டாவின் குட்டியை நான் வாங்கியிருந்தேன். அதற்கு தினமும் உணவு கொடுத்தேன். உங்கள் பிஸ்னஸை சொல்கிறேன். அதற்கு தினமும் உணவு கொடுத்தேன். எனக்கு தெரியாது இந்த அனகோண்டா இவ்வளவு பெரிதாகி விடும் என்று. அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ் ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போ என்ன ஒரு இம்சை, அது மிகப்பெரிய பாம்புங்கிறதுனால உங்களால் அது கூட ட்ராவல் பண்ண டைம் இல்லை. உங்கள் பிஸ்னஸ் அது அபரிதமாக வளர்ந்துருச்சு. உங்களுக்கே உங்களை பார்த்து திருஷ்டி ஆயிரும். 9ஆம் இடத்திலே குரு பகவான் மாபெரும் உச்சத்தை அடைந்து விடுகிறார். அதனால வாழ்க்கையில் கல்யாணம் வேணுமா? கல்யாணம். குழந்தை வேணுமா? குழந்தை. உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்னாலும் கிடைக்கும். குரு பகவானுடைய உச்சம் அத்தனை பலன்களை தரும்.
அந்த குரு ஒரு நல்ல விஷயமாக என்ன பண்றாருன்னா, உங்களை தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறார். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை தான் முதல்ல பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசிக்காரங்க தான். வந்த உடனே குரு தேடுற விருச்சிக ராசிக்காரங்களாம் எங்கப்பா, அதை ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு. பார்த்தீங்களா, அவருக்கு அவ்வளோ க்ளோஸ் நீங்கள். ஸோ அப்போது அந்த குரு என்ன பண்ணுறாரு, அந்த விருச்சிக ராசிக்காரங்களை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. ஏன்னா நீங்கள் கடந்த ஒரு 10 வருடத்தில் வாங்கின அடி அந்த மாதிரி அடி. ஒரு பக்கம் ஏழரை சனி தான், ஒரு பக்கம் ராகு தான், 1 2 சார் பண்ணாங்க, என்னை போட்டு வறுத்தெடுத்து சார் டைம் என்று சொல்லலாம். ஸோ அப்போ அதெல்லாம் சரியாகி இப்போ தான் ஒரு வாழ்க்கையில் தூரத்து கலங்கரை விளக்கத்தை போல என் வாழ்வில் ஒரு வெளிச்சம் தெரிகிறதுனா அது இந்த வருடம் தான். உடம்பை பார்க்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் போயிடுது, புதுசாக பிறக்கணுங்கிற எண்ணம் வாருது, இதெல்லாம் நடக்குது. இப்போது ராசியை குரு பார்க்கும் பொழுது செவ்வாயுடைய ராசி என்பதால், பூமிகாரகன் என்பதால் லேண்டு லேண்டாக வாங்க போறீங்க. அசட்ஸ் அசட்ஸாக சேரும், வீடு சேரும், வண்டி சேரும், லேண்டு சேரும், கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 9ஆம் இடத்து குரு திறப்படம். இதே நேரத்தில் இந்த புத்தாண்டில் 2026 சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது 5ஆம் இடத்தை சனி பகவான் குழந்தை கொடுக்க போறார். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 நடக்கக்கூடிய பிரதான விஷயம் என்னவென்றால், நான் சொன்ன மாதிரி வாழ்க்கை மாறப்போகிறது. அந்த கதெல்லாம் விடுங்க சார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். எங்களுக்கு கல்யாணம் இத்தனை நாள் குழந்தையே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் குழந்தை பிறந்துடும். காரணம் என்னவென்றால் 5ஆம் இடத்து குரு பகவான் நிச்சயம் குழந்தைகளை தருவார். குழந்தைகளையா? ஆமாம், ஏன்னா 5ல் சனி ஏற்கனவே இருக்கார், அதை குரு பார்க்கிறார். இந்த குரு புத்திரகாரகன், உச்சம் பெற்றவன். அப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு தான் குழந்தை கொடுத்தாகணும். ஏன்னா குரு தான் 2 5 கூடையவன். அவரே உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த ஸ்தானாதிபதியே உச்சம் பெறுகிறார், அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கிறார் என்பதால் ட்வின்ஸ் வரைக்கும் பிறக்கக்கூடிய யோகம். அப்போ விருச்சிகராசிக்காரங்களுக்கு இத்தனை நாள் குழந்தை இல்லை, நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், ஐவிஎஃப் பண்ணலாமா? ஐவிஎஃப்பும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தில் நிச்சயம் குழந்தை பிறந்துடும். அது ஒரு பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்னென்னா, அந்த குரு சனியை பார்த்து விட்டார். இந்த சனி எதை பார்க்கிறார் பாருங்க. சனி வந்து உங்களுக்கு 7ஆம் பார்வையாக 11 பார்த்து லாபத்தை தந்து விடுகிறார். அண்ட் ஆல்சோ 2ஆம் இடமாகப்பட்ட தனத்தை தருகிறார். இது எல்லாம் சூப்பர். பிரமாதமான ஒரு வருடம் என்றால் அது இந்த வருடம் தான். காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் குரு 9ஆம் இடத்துல இருக்கார், அது கடகத்தில் உங்களுடைய பாக்யஸ்தானம், அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் குரு விருச்சிகத்தை பார்த்துடுறார், அதை உடம்பை சரி பண்ணிடுறார், பூமி லாபத்தை வாங்கி தரார், இடம் வாங்க போறீங்க, 5ங்கிற அசட்ஸை பார்த்துறார், சொத்து சேர்த்த போறீங்க, எல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கார், இதுதான் பிரச்சனை. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த 4ஆம் இடத்து ராகு என்ன தருவார் என்றால், ஊரில் போகிற எல்லா அவப்பெயரையும் இழுத்து இழுத்து போடுவார். அதான் பிரச்சனை.
ஓகே மேடம், இந்த 4ஆம் இடத்து ராகுங்கிறவர் என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத கேஸ்லாம் மாட்டி விடுவார். அதாவது முக்கியமாக அவதூறு, அவமரியாதை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் பிரச்சனை இருந்தால் கூட போனால் போயிட்டு நம்ம விளக்கம் கொடுத்துக்கலாம். கற்புல பிரச்சனை வரும், அதான் பெரிய ப்ராப்ளம். 4ஆம் இடம் என்பது கற்பு, ஒருத்தர் மீது ஒருத்தர் வைத்திருக்கும் சத்தியம். அந்த சத்தியத்தில் பிரச்சனை வரும். அது வராது, வர்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிடுவாங்க. யார் அது நைட் ஆனால் உனக்கு ஃபோன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை
அவ பெயர் வந்து தானாவே
வாயத்திறந்து உங்களுடைய மனைவியே கேட்பாங்க, உங்கள் கணவரே கேட்பாங்க, என்ன சந்தேகப்படுறியா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பெருசாகி டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள். இங்கே தான் பிரச்சனையே. அவங்க சந்தேகப்படலை, அவங்கள சந்தேகப்பட வச்சுது இந்த நேரம். ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க, விட்டுரு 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 விட்டுரு, பேசிட்ட விடு, அவ்வளோதான், இதுக்கு மேலே நமக்குள்ள ஒன்றும் வேண்டாம். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் ராகு பத்து பேர். பிரச்சனை என்னன்னா, இந்த 4ஆம் இடத்து ராகு என்ன தருகிறார்? உங்களுக்கு மிக மோசமான விளைவுகளை தருகிறார். இதுதான் பெரிய ஆபத்து. விருச்சிகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடியது பொண்ணு இருக்குது, பொருள் இருக்குது, கார் இருக்குது, பணம் இருக்குது, வசதி இருக்குது, வண்டி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் கொடுத்தாச்சு. ஆனால் 4ஆம் இடத்து ராகு ஜோடியை பிரிச்சிருவார். போச்சு, அதான் ப்ராப்ளம்.
ஓகே, விருச்சிக ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இதில் விவஸ்தையே கிடையாது. ராகு 4ஆம் இடத்து ராகு கண்டிப்பாக பிரச்சனை தான் கொடுப்பார் தன்னுடைய நன்னடத்தையில். ஆனால் இவர்களுக்கு ஆர்த்தரப்பண்ணர்னு சொல்ல அந்த இந்த இது சொல்லுவாங்கல்ல, சொந்த காலில் நிற்கக்கூடிய யோகம். நீ சொந்த காலிலே நில்லு, என்ன நினைத்தாலும் அதை ஜெயிக்க வைப்பார். சொந்த காலில் நிற்க வைப்பார். உடம்பை பார்த்து ஒரே தூக்கா தூக்குறார், உடம்பை சரி பண்ணுறார், நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுறார். இந்த ராகு பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள் என்ன? 4ஆம் இடத்துல என்ன பொன்னான நம்மளுக்கு கார் வாங்கி கொடுத்துருவார், அது ஒன்று நடக்கும். கூடவே சேர்ந்து 2 பேரை கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக சோஷியல் மீடியாவுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கும்போது பார்த்து வைங்க. கொஞ்சம் பக்தவங்க பார்வைப்படுற மாதிரி இருக்கிற மாதிரி எவ்வளோக்குள்ள ப்ரைவேசியோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. யாராவது ஏதாவது மெசேஜ் உடனே இம்மீடியட்டாக பிளாக் பண்ணுங்கள். தெரியாத நபர்கள்ட்ட பேசாதீங்க. உங்கள் பிரச்சனையை சரி பண்ணி தரேன், என்கிட்ட வந்து கவுன்சிலிங் பண்ணுங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா அப்படியே அந்த செகண்ட் பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த மாதிரி உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே, இந்த விருச்சிக ராசிக்கான பரிகாரம் என்ன பண்ணலாம்?
ராகுவுக்கு தான். இப்போ நீங்கள் ஒரு கல் சிலையில் இப்படி பாம்பு பிணையல் போட்டிருக்கிற மாதிரி ஒரு கல் சிலை இருக்கும். இந்த கல் சிலையை வாங்கி கோயில்களுக்கு தானமாக பண்ணிடலாம். அது என்ன கோயில்களுக்கு அப்படின்னா, நீங்கள் நாகாத்தம்மன் கோயிலுக்கு கொடுக்கலாம், சிவன் கோயில் கொடுக்கலாம், பிள்ளையார் கோயில் கொடுக்கலாம். எல்லார் கோயிலையும் அந்த நாகம் இருக்கும். ஒரு பிள்ளையார் கோயில் போனால் கூட அந்த நாகர் இருப்பார், எங்கே போனாலும் இருப்பார். அந்த நாகர் தலைமையில தண்ணி விழ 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 இந்த ராகு ஜில்லுன்னு ஆயிடுவார். இல்லை அது எல்லாரும் கஷ்டம் சார், நான் சாதாரண ஏழை சார். பக்கத்தில் புத்து கோயில் இருக்கும், புத்து கோயில் போய் புத்துக்கு பால் ஊற்றுங்க. புத்துக்கு பால், புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து தலகாணி கட்டியில் வச்சு படுத்துக்கோங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
ரொம்ப சிறப்பு. விருச்சிக ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு ரொம்ப அருமையான பதிவா கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.
உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 2026 பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்மளுடைய ஆன்மீக பரிகாரம் இந்த சேனல்ல வரும். எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் தேவை. அதே மாதிரி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை நீங்க நேர்ல கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. நேர்லயும் நீங்க Consultation வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் Consultationும் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களுடைய இடத்துல வந்து ஸ்ரீமடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம். சோ இங்க வந்து நிறைய ஹோமங்கள், யாகங்கள், வேள்விகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சய தீர்வு இருக்கு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லையா, இல்ல திருமண தடையா இருக்கா, இல்ல எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்க பிசினஸ் சரியா போகலையா, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல யாகங்கள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பெயரை சங்கல்பமாக செய்து, உங்களுடைய வேண்டுதலை இங்க சங்கல்பமாக வைத்து உங்களுடைய பெயருக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும், இந்த வேள்வியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். சோ யாருக்கெல்லாம் சங்கல்பம் செய்யணும், எனக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு, நிறைய கோரிக்கைகள் இருக்கு, என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், துன்பம் துயரம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சந்தோஷத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய இடம்தான் இந்த ஸ்ரீமடம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வாங்க, இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுங்க. நேர்ல வந்து பார்த்தாதான் இங்க இருக்கக்கூடிய வைப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரியும். சோ நேர்ல வந்து இங்க இருக்கிற தெய்வத்தினுடைய கால்களை இறுக பற்றி உங்களுடைய துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.